Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கோதுமை மாவுல ஹெல்த்தியான pasta எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். அதிகமாக pasta சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கன்றதுக்காக வெஜிடபிள்ஸை யூஸ் பண்ணி இன்னைக்கு நான் கோதுமை மாவுல pasta செஞ்சு காமிக்க போறேன். கடைகளெல்லாம் pasta நமக்கு இன்ஸ்டன்டா பேக்கெட்ல நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் கிடையாது. அதுவும் நம்ம அந்த pasta வை வந்து கோதுமை மாவுல மட்டும் செய்யாம வெஜிடபிள்ஸும் சேர்த்து செய்யும் போது ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடபிள்ஸை யூஸ் பண்ணி கலர்ஃபுல்லா செஞ்சு கொடுக்கும்போது அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான pasta எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். இந்த pasta செய்யறதுக்கு 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எந்த கோதுமை மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ரெகுலரா உங்க வீட்டுல சப்பாத்திக்கெல்லாம் மாவு அரைப்பீங்க பாருங்க, அந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். கடைகளில் இன்ஸ்டன்டா விற்கிற கோதுமை மாவு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெகுலரா எங்க வீட்டுக்கு சப்பாத்திக்கு யூஸ் பண்ற கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவை டைரக்டா அப்படியே பிசையாம 3 கலர்ல நான் வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். கேரட், பீட்ரூட், பாலக்கீரை. கலர்ஃபுல்லா இருக்குன்றதுக்காக நான் பாலக்கீரை யூஸ் பண்ணியிருக்கேன். இதை மூணையுமே தனித்தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வடிகட்டி நம்ம அந்த சாறை தான் யூஸ் பண்ணி மாவு பிசைய போகிறோம். அரைக்கும் போது கொஞ்சமாக அரை கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது மாதிரி ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துட்டீங்கன்னா நமக்கு அந்த காயில் இருக்கிற சாறு மொத்தம் வந்துடும். சக்கையை தூக்கி நம்ம வெளியில போட்டுடலாம். பீட்ரூட், கேரட், பாலக்கீரை 3 வகையான ஜூஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது கலர்ஸ் வேணும்னா கூட நீங்கள் வேற வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணி கூட செய்யலாம். 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் 2 கரண்டி மட்டும் நான் மாவு எடுத்துக்கிறேன். கேரட் ஜூஸை வச்சு ஃபர்ஸ்ட் இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி மெத்தட் தான். தண்ணி சேர்க்க வேணாம். தேவைப்பட்டா கேரட் ஜூஸ் இருக்கு பாருங்க, அதை ஆட் பண்ணி கூட நீங்கள் மாவை பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சி தான். தனித்தனியாக மாவு பிசைஞ்சிக்க போகிறோம். அப்போதான் நம்ம ஷேப்பாக பண்ணி எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம கேரட் ஜூஸை வச்சு மாவை பிசைஞ்சு எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் 2 கரண்டி அளவுக்கு திரும்ப மாவு சேர்த்துட்டு பாலக்கீரை ஜூஸும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க. தேவைப்பட்டா அந்த சாறை மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் கலர்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு கலர் கிடைக்காது. நிறைய பேர் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக pasta செய்யறதுக்கு கலர் கலரான ஃபுட் கலர் யூஸ் பண்ணி செய்வாங்க. அந்த மாதிரி தான் செய்யாம நேச்சுரலாக கிடைக்கிற வெஜிடபிள்ஸ்லேயே நமக்கு நிறைய கலர் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி கலர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல்ஸ் இல்லாத இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்களுமே இதை லைக் பண்ணி சாப்பிடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து அதே 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துட்டு பீட்ரூட் நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்க, அந்த ஜூஸை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது கொஞ்சம் எல்லாத்துக்கும் உப்பு சேர்க்கணும். அப்போதான் நம்ம pasta சாப்பிடும் போது கொஞ்சம் அந்த உப்பு இருக்கும் போது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உப்பு இல்லைன்னா சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால மாவுலேயே பிசையும் போது உப்பு சேர்த்து பிசையும் போது நமக்கு அந்த pasta சாப்பிடும் போது நல்லா இருக்கும். பீட்ரூட் சாறையும் சேர்த்து மாவு எல்லாம் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ 3 கலர்ஸ்ல நம்ம மாவு எடுத்திருக்கோம். கேரட், பாலக்கீரை, பீட்ரூட். ரெஸ்ட் விட்டுடலாம் ஹாஃப் அன் ஹவருக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம சப்பாத்தி மாவை பிசைஞ்சு நம்ம வைக்கும்போது ரெஸ்ட் எப்படி விடுவோமோ அதே மாதிரி தான் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சப்பாத்தி மாதிரி திரட்டி நம்ம தனித்தனியாக செய்ய போகிறோம். சப்பாத்தி கட்டையிலே யூஸ் பண்ணி செய்யலாம். நான் கிச்சன் ஃப்ளோரில் யூஸ் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் கோதுமை மாவு மட்டும் சேர்த்துட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக அந்த மாதிரி நல்லா தின்னா திரட்டி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப உள்ளே திரட்ட வேணாம். ஷேப் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு கரெக்டாக வராது. அதனால கொஞ்சம் வந்து லைட்டாக தடிமனாக தான் இருக்கணும். அப்போதான் மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சர்க்கிளாக நான் கட்டர் யூஸ் பண்ணி மாவை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஷேப் எல்லாமே கட்டரில் தான் கட் பண்ணணும் கிடையாது. உங்ககிட்ட வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் கூட கட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது பொருள் இருந்தால் கூட அதை ஷேப்பாக யூஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் மாவும் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டு சென்டரில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணதை இந்த பக்கம் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஷேப்பாக அழகாக நமக்கு pasta ரெடியாகி வந்துடும். உங்களுக்கு என்னெல்லாம் ஷேப் தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். அதேமாதிரி கட்டரை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸஸ் மாவுலாம் வேஸ்ட்லாம் ஆகாது. நம்ம மீதி கொஞ்சம் மாவு இருக்கு பாருங்க, அதோட கனெக்ட் பண்ணி கூட சேர்த்து நெக்ஸ்ட் மொத்தமாக கூட திரட்டி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் கேரட்டுக்கும் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் நல்லா அழுத்திட்டு அதேமாதிரி சென்டர் பக்கம் இன்னொரு பக்கம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். 3 கலர் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி pasta ஷேப்பாக பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அழகாக பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. முன்னாடியே நான் வந்து தண்ணி ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். pasta ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அது எல்லாமே அந்த தண்ணியில் சேர்த்து 2 நிமிஷம் கழிச்சு ஸ்பூனை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதிக நேரம் வேகணும் கிடையாது. 5 நிமிஷம் அந்த மாதிரி ஸ்டவ்லேயே வச்சு இதை ஹீட் பண்ணி வேக வச்சு எடுத்திங்கன்னா போதும், நல்லா குக் ஆகிடும். ஓவர் குக் பண்ணினாலும் நமக்கு அந்த பாஸ்தாலாம் உடஞ்சி போயிடும், ஷேப்பாக இருக்காது. அதனால ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க வச்சுட்டு வேக வச்சு எடுத்துருங்க. 5 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தண்ணியிலேருந்து ஃபுல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு எடுத்துடலாம். இதை எடுத்ததுக்கப்புறம் இந்த பாஸ்தாவெல்லாம் நார்மல் வாட்டரில் சேர்த்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அப்போதான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். pasta செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு 5-6 பல்லு பூண்டு பல்லு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அந்த வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயமும் கேப்சிகம் தான் எடுத்திருக்கேன். அதிக நேரம் வதக்கணும் கிடையாது, 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கிக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் கேப்சிகமும் நல்லா குக் ஆகிடும்.
ரெண்டுமே நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பாருங்க, அந்த pasta ஃபுல்லாக அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த pasta க்கு நம்ம வந்து எந்த ஒரு சாஸுமே யூஸ் பண்ண போகிறதில்ல, நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸை போட்டு மட்டும் தான் நம்ம செய்கிறோம். மாவு பிசையும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். pasta க்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன். இந்த pasta க்கு டொமேட்டோ கெச்சப் சேர்க்க போகிறதில்ல, அதனால 4 பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 5 நிமிஷமாவது இதை நம்ம ஹீட் பண்ணி எடுக்கணும். அப்போதான் தக்காளியில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போயிடும். சாப்பிடும் போது நமக்கு அந்த தக்காளி ஃப்ளேவர் இல்லாமல் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால கொஞ்சமாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதான், pasta ரெடி ஆயிடுச்சு. பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதும். பர்ஃபெக்டாக pasta ரெடி. இறக்கும் போது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் மட்டும் ஆட் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். மறக்காம கொத்தமல்லியில தூவி பாருங்க, இன்னும் டேஸ்ட் வாசமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், pasta ரெடி. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுங்க, உண்மையிலே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுமே இதை லைக் பண்ணி தான் சாப்பிட்டாங்க. சாஸ் எதுவுமே சேர்க்காம நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் pasta ரெடி பண்ணியிருக்கேன். இந்த pasta எந்த அளவுக்கு குக் ஆயிருக்கும் நீங்களே பாருங்க. ஸ்பூனால் நான் எடுத்து கட் பண்ணி காட்டுறேன். குழந்தைங்களுக்கு அடிக்கடி pasta வாங்கி கொடுப்பீங்க, கடைகளில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி மெத்தடில் வெஜிடபிள்ஸை வச்சு pasta செஞ்சு கொடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு மறக்காம கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. புதுசு புதுசாக videos வேணும்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது recipe வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல ரிப்ளை பண்ணுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.